ஆ.ராசாவை அலற அலற அல்லு தெறிக்க விடும் எல்.முருகன் அதிரடி பிரச்சாரத்தில் பட்டாசு கிளப்பும் பாஜக. நீலகிரி தனி தொகுதியில் சுமார் 15 வருடங்களாக ஆ.ராசா உருவாக்கி வைத்திருந்த நானே மீண்டும் எம்பி எனும் பிம்பத்தை பீஸ் பீஸாக அடித்து நொறுக்கிக் கொண்டுள்ளார் பாஜகவின் மத்திய இணையமைச்சர் எல்.முருகன். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நீலகிரி அலுங்காமல் குலுங்காமல் அப்படியே அல்வா போல் முருகனின் கையில் வந்து சேரும் என்பதே இப்போதைய சூழல் அங்கே. இந்நிலையில் சமீபத்திய பேட்டி ஒன்றில் திமுக மற்றும் ராசாவை விட்டு விளாசி எடுத்திருக்கிறார் முருகன். அதில் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு கூடும் கூட்டம் வெறும் ஷோ தான்னு சிலர் பேசுறாங்க. அது முட்டாள்தனமான பார்வை. இப்படி நெகட்டிவா பேசுறது யாரு? திமுகவும் அதிமுகவும் தானே. அவங்க எப்படி எங்களுக்கு சாதகமான உண்மையை பேசுவாங்க? அந்த ரெண்டு கட்சிகளுக்கும் தோல்வி நிச்சயமாகிடுச்சு. திமுக மாதிரி காசு, பிரியாணி, எக்ஸ்ட்ரா விஷயங்கள் கொடுத்து நாங்க கூட்டம் சேர்க்கறது இல்ல. மோடிக்கு சேர்ந்த கூட்டம் தானா சேர்ந்தது. அவர் மீது தமிழ் மக்களுக்கு அபரிமிதமான அன்பும் நெருக்கமும் உருவாக்கி இருக்குது. பிரதமர் தமிழகத்துக்கு எதுவும் செய்யல அப்படின்னு ரெண்டு கட்சிகளும் நடத்தும் நாடகத்தை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்திட்டு இருக்கு தமிழக பாஜக. தன்னோட 10 வருஷ ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு 11 லட்சம் கோடி ரூபாயை மோடிஜி அள்ளி தந்திருக்கார். இதுல ரயில்வேக்கு மட்டும் 6000 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கார். இது போக தேசிய நெடுஞ்சாலைகள், விமான நிலைய மேம்பாடு, டிஃபென்ஸ் காரிடார்னு சொல்லிட்டே போகலாம். தமிழ்நாட்டுல எந்தெந்த துறைகளுக்கு அவர் எவ்வளவு நிதி ஒதுக்கி வளர்ச்சி நடந்துள்ளங்கிறத வீதி வீதியா தமிழகத்துல விளக்குறோம். இதன் விளைவா பாஜகவை அமோகமா வெற்றி பெற வைக்க தமிழகம் தயாராகிடுச்சு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவை பாஜக மிஸ் பண்ணுதா அப்படின்னு கேக்குறாங்க. எங்க கூட கூட்டணி வச்சதாலதான் அதிமுகவுக்கு இத்தனை எம்எல்ஏக்களாவது கிடைச்சு பிரதான எதிர்கட்சியா சட்டசபையில உட்கார்ந்திருக்காங்க. மோடிஜியின் கருணையாலதான் இந்த மரியாதை அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. இல்லைன்னா அதிமுக நிலைமை படு பரிதாபமாகி இருக்கும். 2014 தேர்தலிலேயே எங்கள் கூட்டணி 19% வாக்குகள் வாங்கினோம். உள்ளாட்சி தேர்தலில் 14% வாக்குகள் வாங்கினோம். இப்பவோ தமிழகத்தில் பிரதமர் மோடிக்கு ஆதரவான சுனாமியே வீசுது. எடப்பாடி பழனிசாமியை நாங்க ஏன் மிஸ் பண்ணணும்? எங்கள் கூட்டணியை தவற விட்டதை நினைச்சு அவங்க தான் கலங்கிட்டு இருக்காங்க. முன்னாள் முதல்வர்னு கூட பார்க்காம ஓபிஎஸ் சுயேட்சையாக்கி பலாப்பழத்தை கொடுத்து நிறுத்தினது சரியான சிலர் கேக்குறாங்க. அது அப்படி இல்ல. அண்ணன் பன்னீர்செல்வம் எங்க கூட்டணியில நிறைய சீட் கேட்டார், நாங்களும் தர விரும்பினோம். ஆனா அப்புறம் அவரே இரட்டை இலைக்காக போராடிட்டு இருக்கேன், இப்ப வேற சின்னத்துல நின்னா சரியா இருக்காது, அதனால நானே ஒரு தொகுதி மட்டும் எடுத்து வேலை செய்யறேன். குறிப்பா ராமநாதபுரத்துல எங்களோட சக்தியை நிரூபிச்சு அதிமுகவுக்கு பாடம் கற்பிக்கிறேன்னு சபதம் போட்டுட்டு தான் இறங்கினார். பலாப்பழ சின்னத்துக்கு என்ன குறைங்க, பிரச்சாரம் எல்லாம் மணக்குதுன்னு பன்னீர் குஷியா இருக்கார் என்று நீலகிரி லோக்சபா தொகுதி எங்கும் அதிரடியாகவும் ஜனரஞ்சமாகவும் பிரச்சாரத்தில் அசத்துகிறார் முருகன்.